கல்யாணம் பண்ணுறதுக்கு நேரம் வந்துருச்சு, சரி கல்யாணம் பண்ணலாம், ஓகேங்களா? கல்யாணம் பண்ணணுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளையோ பொண்ணோ அவங்க ஜாதகம் எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஜாதகம் அதாவது எல்லா ஜாதகமும் நல்ல ஜாதகம் தான். எந்த ஜாதகத்துலேயும் 100க்கு 100% சூப்பரான பலனோ 100க்கு 100% கெட்ட பலனோ இருக்கவே இருக்காது. ரெண்டும் கலந்து தான் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது நம்ம ஜாதகத்தில் ஏதேனும் தோஷங்கள் உள்ளதா அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தோஷம் இருக்கா இல்லையா அதை தெரியாமல் நம்ம பாட்டு கண்ணா பின்னான்னு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாது. இன்னொன்று, இன்றைக்கி தோஷத்தை வச்சு தான் நிறைய கன்ஃபியூஷனே நடக்குது. அது வாக்கியப்படியோ திருக்கணிதப்படியோ தோஷம்னா லக்னத்தை வச்சு மட்டும்தான் எடுக்கணும். லக்னத்தில் இல்லைங்க நான் சந்திரனை வச்சு பார்க்குறேன், இல்லை நான் சுக்கிரனை வச்சு பார்க்குறேன், நான் செவ்வாயை வச்சு பார்க்குறேன், அதெல்லாம் வந்து அடிஷ்னல், வேறு வழி இல்லை அப்படின்றதுக்காக தான் அதெல்லாம் வந்து சப்போர்ட்டிவ் பாயிண்ட்டே தவிர ஒரு வீட்டுக்கு பேஸ்மெண்ட்டம் எப்படி முக்கியமோ அந்த மாதிரி உயிர் லக்னம்தான். லக்னத்திற்கு தோஷம் மிக மிக இம்பார்ட்டன்ட், அதை வச்சு தான் பார்க்கணும் அப்படின்றது. முதல்ல தோஷங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தில் கல்யாண சமயம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்கும், நாகதோஷம், களத்திர தோஷம், தாரதோஷம், புத்திர தோஷம், சனி தோஷம், புணர்ப்பு தோஷம், சுக்கிரன் தோஷம். இது வந்து ஆப்ஷனல் தான், ரொம்ப இதாக குழப்பிக்க வேண்டாம், இருந்தாலும் சொல்கிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறையா இருக்குது. காலசர்ப்ப தோஷம் இருக்குது, அதே மாதிரி காலசர்ப்ப யோகம், நிறையா விஷயங்கள் இருந்தாலும் கல்யாண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறது இவங்க தான். செவ்வாய் தோஷம், நாகதோஷம், களத்திர தோஷம், தார தோஷம், புத்திர தோஷம், சனி தோஷம், புணர்ப்பு தோஷம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க சுக்கிர தோஷன்றது வந்து எப்படி சொல்கிறதுனா அந்த வீரியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் கருமுட்டைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் சொல்லப்படுது. அது சொல்கிறேன், அதை ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். முதல்ல செவ்வாய் தோஷம்னா என்ன?
இன்றைக்கி செவ்வாய் தோஷம்தான் வந்து ஏகப்பட்ட கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 100% ஸ்டாண்டர்டான அனைத்து முறைகளிலும் நிரூபிக்கப்பட்ட ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட் மட்டும்தான் நான் வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முறைகளை மட்டும்தான் சொல்லுவேன். அதாவது எனக்கு தனிப்பட்ட முறையில் 1000 கருத்துக்கள் இருக்கலாம், இருந்தாலும் பொதுவான கருத்து பொது வெளியில் இருக்கும்போது ஒரு உண்மையான கருத்தை மட்டும்தான் நம்ம தெரிவிக்கணும். அதை தவிர மீதியெல்லாம் நம்ம இஷ்டத்துக்கு எதுவும் சொல்லிகிட்டு இருந்தால் அது முறையாகாது. செவ்வாய் தோஷம், இன்றைக்கி செவ்வாய் தோஷம் 3 வகையாக சொல்கிறாங்க. ஒன்று, செவ்வாய் தோஷம் நிரந்தரமானது. இன்னொன்று செவ்வாய் தோஷம் பரிகாரம் அடையக்கூடியது. இன்னொன்று செவ்வாய் தோஷமே இல்லை. முதல்ல நிரந்தரமான செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டான விஷயம். இதை நீங்கள் வந்து மனசில் ஏற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா தான். ஏன்னா அந்த செவ்வாய் தோஷத்துக்கு இன்றைக்கி 1008 குழப்பங்கள். அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? அதாவது எந்த லக்னம் வேணால் இருக்கலாம். லக்னத்திற்கு 2, 4, 7, 8, 12. அதாவது ஒரு லக்னம் அமைந்த இடத்துலேருந்து 2, 4, 7, 8, 12 இந்த இடத்துல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். ஃபஸ்ட்டு எந்த லக்னமான இருக்கட்டும், லக்னத்திற்கு 2, 4, 7, 8, 12ஆம் இடங்களில் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு. செவ்வாய் தோஷம்னா என்னன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய்னா நிலக்காரகன், செவ்வாய்னா இரத்தக்காரகன். செவ்வாய் தோஷம்ன்றது முதல்ல தப்பு. செவ்வாய் பலம்னு தான் அதை சொல்லும். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் அப்படின்ற அமைப்பு இருந்தால் அவங்களுடைய இரத்தத்தின் வீரிய அளவும் காம இச்சைகளின் அளவும் நார்மலாக இருக்கிறவங்கள விட அது வந்து கொஞ்சம் வித்தியாசப்படும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகர் ஒரு அதில் ஈடுபாடே இல்லாத ஒரு ஜாதகர் கூட இணைக்கும் பொழுது அந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விதத்தில் கசப்புணர்வு ஏற்படும். அப்படின்றதுனால தான் அந்த புரிதல் உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரிங்களா? அதற்கு அடுத்தது 2ன்னா குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். 4ன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம். 7வது இடம் கணவருக்கு உண்டான ஸ்தானம். 8வது இடம் மர்ம உறுப்பு ஸ்தானம், ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம். 12வது இடம் படுக்கை சுகஸ்தானம். இந்த இடங்களில் செவ்வாய் உள்ள பொழுது தோஷங்களை ஏற்படுத்துவார் அப்படின்றதுங்களா? சரி, இதில் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி வருமா இல்லை வேறு வேறு மாதிரி வருமானா, ஆணுக்கு ஒரு மாதிரி தோஷத்தையும் பெண்ணுக்கு ஒரு மாதிரி தோஷத்தையும் கொடுக்கும். இதெல்லாம் வந்து ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்டு. சும்மா ஏதோ அடிச்சு விட்டு போகிறாங்க, அதாவது எப்படி சொல்கிறதுனா வாய்க்கு வந்ததெல்லாம் கண்டபடி உளர்றாங்கன்னு நீங்கள் நினச்சிக்க கூடாது. இது வந்து நீங்கள் நாளைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவங்கன்றதுனால தான் நான் உங்களுக்கு உறுதியான இதை மட்டும் சொல்கிறேன். ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2, 7, அதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வைங்க 8, இந்த இடங்களில் இருந்தால் தோஷம் அப்படின்றது மாற்றமே இல்லை. அதே வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4, 8, 12 இந்த இடத்துல இருந்தால் தோஷங்கள். இது வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆண்களுக்கு 2, 7, 8வது இடத்துல இருந்தால் அது வந்து கன்ஃபார்மாக தோஷம்தான். சரிங்களா? பெண்களுக்கு 4, 8, 12 இருந்தால் தோஷம். 4ன்னா கற்பு ஸ்தானம், 8ன்னா பிறப்புறுப்பு ஸ்தானம், 12ன்னா படுக்கை சுகஸ்தானம். ஆண்களுக்கு 2ன்னா குடும்பஸ்தானம், 7ன்னா மனைவி ஸ்தானம், 8ன்னா ரகசியம். அதனால் இந்த இடத்தெல்லாம் எதுக்கு அப்படி சொல்லியிருக்காங்கன்னா இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். அதனால் இதை ரொம்ப டீப்பாக பார்க்கணும். சரிங்களா? சரி, இப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் இருக்குது, ஓகே. இப்போ 2, 4, 7, 8, 12 இருந்தால் தோஷம். ஆண்களுக்கு 2, 7, 8 இருந்தால் தோஷம். பெண்களுக்கு 4, 8, 12 இருந்தால் தோஷம். சரி, பார்த்தாச்சு, இருக்குது. அது அந்த மாதிரி இருந்தால் உடனே நம்ம அது தோஷம்னு எடுத்துக்கிறதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம அந்த மாதிரி உடனே எடுத்துக்கூடாது. ஒருவேளை அந்த தோஷம் பரிகாரம் அடைஞ்சிருக்கா அப்படின்றது தான் முக்கியம். பரிகாரம் அடைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம எப்படி பார்க்கறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒரு ராசி கட்டத்தில் அது எந்த லக்னமாக வேணால் இருந்துட்டு போகட்டும், நீங்கள் அந்த லக்னமே எந்த லக்னமாக வேணால் இருக்கட்டும், அதெல்லாம் நமக்கு பிரச்சனையே இல்லை. அந்த லக்னத்துக்கு உதாரணத்துக்கு எப்படி சொல்றதுன்னா, இந்த லக்னம்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு 2ல் செவ்வாய் இருக்குது. இல்லாட்டி சிம்ம லக்னத்துக்கு 2ல் செவ்வாய் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி வந்தால், அதாவது லக்னத்துக்கு 2வது இடம் 2ல இருந்தால் தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படி 2வது இடம் மிதுனமாவோ கன்னியாவோ வந்துச்சுன்னா அது செவ்வாய் தோஷம் கிடையாது, பரிகாரம் அடைஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது பரிகார செவ்வாய்னு சொல்லுவாங்க. இதுவும் பரிகார செவ்வாய் தான். குறிப்பாக இந்த லக்னத்துக்கு எங்கே இருந்தாலுமே தோஷம் கிடையாது, இருந்தாலும் இது ஒரு பாயிண்ட். சரிங்களா? அதற்கு அடுத்தது இது வந்து நீங்கள் ஒரு சீட் இருந்தால் கூட நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியம், அதற்காக தான் சொல்கிறேன். இப்போ இந்த லக்னம் ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க, துலாம் லக்னம்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு லக்னத்தில் ஏதோ ஒரு லக்னம் வந்து லக்னத்துக்கு 12இல் செவ்வாய் இருந்தால், இந்த துலாம் லக்னத்துக்கு 12ல் செவ்வாய் இருந்தாலும் சரி, ரிஷப லக்னத்துக்கு 12ல் செவ்வாய் இருந்தாலும் சரி, அது பரிகார செவ்வாய். அப்போ ரிஷப லக்னத்துக்கு 2ல் இருந்தாலும் பரிகாரம் அடையும், 12ல் இருந்தாலும் பரிகாரம் அடையும். புரியுதுங்களா? அங்கே வந்துட்டு இது எப்படி உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறதுனா, சரி உங்களை நான் குழப்பல, ஒரே ஒரு நிமிஷம். இது என்ன எளிமையாக உங்களுக்கு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான டாபிக்ன்றதுனால உங்களுக்கு ஈஸியாக பரிகாரத்தை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஏன்னா எது இருந்தால் பரிகாரம்ன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே 2ல் இருந்தால் அங்கே 2ல் இருந்தால் அப்படின்லாம் சொன்னால் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும்.
இது ஒரு ராசி கட்டம்னு வச்சுக்கோங்களேன். எந்த ராசி கட்டமாக வேணால் இருக்கட்டும், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது முதல் விஷயம், இது லக்னம். கடக லக்னத்துக்கு செவ்வாய் எங்கே இருந்தாலும் அதிகபட்சம் தோஷத்தை தரமாட்டார், அது பரிகாரம் தான். ஏன்னா கடக லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைங்க, 1 2 3 4 5 10 5 10 குடையவன் அது செவ்வாய். அவர் அதிகபட்சம் தோஷத்தை தரமாட்டார் எந்த இடத்தில் இருந்தாலும். இந்த லக்னத்துக்கு மட்டும் பரிகாரம் அடைவார், சரிங்களா? அதே மாதிரி சிம்ம லக்னத்துக்கு இவர் 4 9 குடையவர். இந்த ரெண்டு லக்னத்துக்கும், கடக லக்னமாக இருந்தாலும் சரி சிம்ம லக்னமாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்காது. அது வந்து பரிகாரம் அடைந்து விடும் அப்படின்றத நீங்கள் முதல் விஷயம் புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் எங்கே வேணால் இருக்கட்டும். அப்படி இருக்கும் பொழுது அவரை இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் இங்கே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் கூட சனி பகவானோ அல்லது சூரியனோ சேர்ந்திருந்தா அல்லது குரு பகவான், இந்த சூரியன் சனி குரு இந்த 3 பேர்த்தில் யாராவது ஒருத்தர் சேர்ந்திருந்தாலோ இல்லை யாராவது ஒருத்தர் பார்த்தாலோ அந்த செவ்வாய் பரிகாரம் அடையும். செவ்வாய் தனக்கு உண்டான பலத்தை குறைத்து அந்த தோஷத்தை குறைத்து கொள்வார். அப்போ அதுவும் பரிகார செவ்வாய், சரிங்களா? முதல்ல செவ்வாய் 2 4 7 8 12 இருந்தால் தோஷம்னு சொல்லிட்டாலும் இவங்க பார்த்தாலோ இல்லை இவங்க கூட சேர்ந்திருந்தாலோ பரிகாரம் அடையும். சனிக்கு பார்வை 3 7 10, சூரியனுக்கு 7ஆம் பார்வை, குருவுக்கு 5 7 9 அப்படின்ற பார்வை. இதெல்லாம் நம்ம உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதை வச்சு தான் நம்ம இந்த தோஷத்தை புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயன்றதுனால தான் நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம். அதற்கடுத்தது செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 இடத்துல இருக்கும் பொழுது வித்தியாசமாக வேலை செய்வார். அது வந்து எப்படின்னா அந்த 4 இடங்கள், ஏன்னா அது நவாம்சமும் ரொம்ப முக்கியம், அது வந்து பின்னாடி விளக்குறேன். மேசத்தில் செவ்வாய் ஆட்சி, விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி, மகரத்தில் செவ்வாய் உச்சம், கடகத்தில் செவ்வாய் நீச்சம். அப்படி பார்க்கும் பொழுது இந்த இடங்கள் இருந்தால் இது ஒரு மாதிரி பலனையும், இது ஒரு மாதிரி பலனையும், இது வந்து ரொம்ப கம்மியான பலனையும் கொண்டிருக்கும். அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும்போதும் செவ்வாய் தோஷம் பரிகாரம் அடையும். ஆனால் உச்ச செவ்வாயும் ஆட்சி செவ்வாயும் ஆண் பெண் இருபாலருக்கும் அந்த இடங்களை பொறுத்து மாறி வேலை செய்யும். பையன்னா 7 2 7 8 இருந்தால் தோஷம்னு சொன்னேன், அங்கே இருந்தாலும் கொஞ்சம் பாதிப்பு கம்மி. பொண்ணுக்கு 4 8 12 இருந்தாலும் தோஷம்னு சொன்னேன், இருந்தாலும் பாதிப்பு கம்மி அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதை வந்து இந்த அடிப்படை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இதற்கப்புறம் நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. இருந்தாலும் ஒரு தோஷம்னா அதுக்கு 1008 விதிவிலக்கு இருக்குது. அதில் வந்து இவ்வளோவையும் நீங்கள் பார்க்கும் பொழுது முக்கால்வாசி இது தோஷமே வராது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு முக்கியமான பாயிண்ட் கூட சொல்கிறேன். இப்போ செவ்வாய் இங்கே இருக்குது ஒரு ஜாதகத்தில், அவரோட லக்கணம் இது. லக்கணத்துக்கு 7இல் செவ்வாய் இருக்குது. செவ்வாய் தோஷம்னு சொன்னோம்னா இது குருவோட வீடு. இந்த குருவோட வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் பரிகாரம் அடையும். இல்லை இந்த வீட்டினுடைய அதிபதி இந்த செவ்வாய்க்கு கேந்திர திரிகோணங்கள், கேந்திரம்னா 1 4 7 10 அல்லது திரிகோணம்னா 1 5 9. இந்த செவ்வாய் இருந்த இடத்திலிருந்து இந்த இடத்துல குரு இருந்தாவோ, இந்த இடத்துல குரு இருந்தாவோ, இல்லை இங்கேயே குரு இருந்தாவோ, இங்கே குரு இருந்தாலும் இது பரிகாரம். இல்லைன்னா 1 5 9 இந்த இடத்துல குரு இருந்தாலும் பரிகாரம். இது வந்து பாருங்கள், எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் இருந்த வீட்டின் அதிபதி அந்த செவ்வாய்க்கு கேந்திர திரிகோணத்தில் இருக்கும் பொழுது, குறிப்பாக அந்த செவ்வாய்க்கு கேந்திரத்தில் இருக்கும் பொழுது அந்த செவ்வாய் பரிகாரம் அடையும். இதுதான் செவ்வாய் தோஷம். புரியுதுங்களா? இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சொல்ல போகிறோன்னா முதல்ல செவ்வாய் தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த பதிவில் நாகதோஷம்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நாகதோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எது நாகதோஷம்னு நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாகதோஷத்துக்கும் காலசர்ப்ப தோஷத்துக்கும் காலசர்ப்ப யோகத்துக்கும் இன்றைக்கி நிறைய கன்ஃபியூஷன். காலசர்ப்ப யோகம் ஜாதகத்தை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நாகதோஷம் நாகதோஷம் நாகதோஷம்னு குழப்பி தள்ளுறாங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், நாகதோஷம் வேறு, காலசர்ப்ப தோஷம் வேறு, பிரம்மகத்தி தோஷம் வேறு. ஏன்னா இது ஒன்றும் ஒன்றும் பின்னி பிணைஞ்சது. முதல்ல நாகதோஷம்னா என்னன்னு சொல்கிறேன். ஒரு ஜாதகம், பிறக்கும் பொழுது ஒரு லக்னத்திற்கு 1, 2, 7, 8 இந்த இடங்களில் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால், ராகு இருக்கிற இடத்துக்கு 7வது இடத்துல கேது இருக்கும். இங்கே ராகு இருந்தால் இங்கே கேது இருக்கும், இங்கே ராகு இருந்தால் இங்கே கேது இருக்கும், இங்கே கேது இருந்தால் இங்கே ராகு இருக்கும், இங்கே கேது இருந்தால் இங்கே ராகு இருக்கும். இந்த மாதிரி அந்த லக்னத்திற்கு 1, 2, 7, 8 ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் அது நாகதோஷம். அது மட்டும்தான் நாகதோஷம். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் வந்து நாகதோஷம்னு சொல்லக்கூடாது. மற்றது நாகதோஷமும் கிடையாது, ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இங்கே ராகு, இங்கே கேது இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்குது. ஆனால் மற்ற அனைத்து கிரகங்களும் குரு, சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன், சனி, செவ்வாய், 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, சரியா போச்சுங்களா? இப்போ அனைத்து கிரகங்களும் ராகுவும் கேதுவுக்கும் இடையில இருந்துச்சுன்னா இது நாகதோஷம்னு சொல்லக்கூடாது. இது நாகதோஷம் கிடையாது. பாருங்க, மீதி இந்த கட்டம்லாம் காலியாக இருக்குது, இங்கே மட்டும் எல்லாம் மாட்டிச்சுங்களா? இங்கே ராகு இருந்து இங்கே கேது இருக்குதுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா காலசர்ப தோஷம். இது வந்து காலசர்ப தோஷம் அப்படின்னு சொல்கிறது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வைங்க, இந்த காலசர்ப தோஷத்துலேயே 2 வெரைட்டி இருக்குது. உதாரணத்துக்கு இது அப்படியே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல கேது இருந்தால் இங்கே ராகு இருக்கும். இப்போ பாருங்க, இப்படி இருக்கிறதும் பாருங்க, கேது ராகு எல்லாமே இந்த கட்டுப்பாட்டில் மாட்டிடுச்சு. இது வந்து காலசர்ப தோஷம். இது காலசர்ப தோஷம் வந்து யோகமாகவும் மாறும். அது எப்படின்றத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி கேதுவோ ராகுவோ இருந்து, இங்கே ராகுவோ கேதுவோ இருந்து அனைத்து கிரகங்களும் பிடிபட்டுருச்சுன்னா அவங்களுடைய 2 சுற்றுகள், அதாவது 36 வருடம் வரைக்கும் வாழ்க்கையில் அனைத்து விதமான கஷ்டங்களையும் அனுபவித்து 36க்கு மேலே பார்த்தீங்கன்னா திடீர்னு பெரிய ராஜயோகத்தை அனுபவிச்சிருவாங்க. மகாத்மா காந்தி, டாக்டர் ராதாகிருஷ்ணன், நம்ம டீச்சர்ஸ் டேலாம் கொண்டு வரோம்ல, ஜவஹர்லால் நேரு, மண்டேலா, இவங்கெல்லாம் சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஜெயிலில் களியெல்லாம் சாப்பிட்டு அப்புறம் பார்த்தா நாட்டோட பெரிய தலைவராகவும் பிரதமராகவும் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. அதுக்கு காரணம் கால சர்ப அந்த தோஷன்ற யோகம்தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இருக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம இதை நாகதோஷம்னு சொல்லி குழப்பினா அது எவ்வளோ பெரிய தப்புன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நாகதோஷம் வேறு, காலசர்ப தோஷம் வேறு. கிரகங்கள்லாம் மாறி மாறி இப்போ இதுலேயே எல்லா கிரகமும் இப்படி இருக்குது. ஆனால் ஒரே ஒரு கிரகம் குரு மட்டும் அது பிடியிலேருந்து விலகி வந்துருச்சுன்னா இது வந்து பிரம்மகத்தி தோஷம்னுவாங்க. பிரம்மகத்தி தோஷமும் வேறு. இந்த மாதிரி இருக்கிறத நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ நாகதோஷம்னா என்னன்றதை நம்ம தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நாகதோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி நாகதோஷம் இருந்துச்சுன்னா இதுக்கு பரிகாரம் இருக்கா இல்லையா? ஒரு சிலர் நாகதோஷத்துக்கெல்லாம் பரிகாரம் கிடையவே கிடையாது. இல்லை, நாகதோஷத்துக்கு பரிகாரம் இருக்குது. நாகதோஷம் இருக்கிறவங்க இருக்கிறவங்களே தான் கட்டணுமா? நாகதோஷம் இல்லாதவங்க இருக்கிறவங்கள கட்டினா என்ன ஆகும்? இதெல்லாம் வந்து ஏகப்பட்ட கொலப்ரேஷன். கடந்த போன ஜென்ரேஷன்லாம் நாகதோஷம்னா பெருசாகவே தெரியாது, அப்படி ஒன்று கேள்விப்பட்டதும் கிடையாது. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டதில்லை. நிழல் கிரகம் என்னங்க பாதிக்க போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய அனைத்து மானிட்டரிங் கேமராவிலையும் நிழல் கிரகத்தினால தான் இன்றைக்கி எவ்வளோ பெரிய மாற்றங்கள் நிகழுதுன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸில் இருக்கிறது எல்லாமே நிழல் கிரகத்தினுடைய ஆதிக்கம். இந்த உலகம் 1980க்கு மேலே நிழல் கிரகத்தினுடைய ஆதிக்கம் தான் ரொம்ப அதிகம். அதனால் நாகதோஷம் பார்க்கறது நல்லது. முதல்ல அதில் இருக்கக்கூடிய பரிகாரத்தை சொல்லிடுறேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ இது ஒரு ஜாதகர்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. அப்போ பிறக்கும்போதே கேது திசை, லக்னத்தில் கேது இருந்து கேது திசையிலேயே பிறந்திருந்தா அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனா நாகதோஷம் பரிகாரம் அடைஞ்சிருக்கு. அது பரிகார நாகதோஷம் தான். உதாரணத்துக்கு இது லக்னமாக இல்லை, இப்போ இங்கே லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அது ராகு திசை. அந்த ராகு திசையில் பிறந்து லக்னத்திலேயே ராகு இருந்து ராகு திசையிலேயே பிறந்திருந்தா அது நாகதோஷம் பரிகாரம் அடைஞ்சிருக்கு. அப்படி இல்லைன்னா குருவினுடைய பார்வை ஏதாவது ஒரு வகையில் இந்த கிரகங்களுக்கு கிடைச்சா, ரெண்டில் ஏதாவது ஒன்றுக்கு கிடைச்சா அந்த ஒரு இடம் மட்டும்தான் பரிகாரம் அடையும். அதுவும் வந்து திருமண தடையை போக்குறதுக்கு தான். புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து திருமண தடையை போக்குறதுக்கு உண்டான பலன்கள், பரிகாரம். இப்போ ஒரு நாகதோஷம் இருக்கிறவங்க நாகதோஷம் இல்லாதவங்களை கல்யாணம் பண்ணால் என்ன ஆகும்?
அது என்னென்னா, நாகதோஷம் இருக்கிறவங்க நாகதோஷம் இல்லாதவங்களை கல்யாணம் பண்ணால் 100% யாரும் இறக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரி, இறக்க மாட்டாங்கன்னா வேறு என்ன பாதிப்பு வரும்? ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ரொம்ப அந்யோன்யமாக இருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப லாங்கில் இருப்பாங்க, டிஸ்டன்ஸில் இருப்பாங்க. ஒருத்தர் கன்னியாகுமரியில் இருந்தால் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சென்னையில் இருப்பாங்க. அவ்வளோ டிஸ்டன்ஸ். பார்க்கணுன்னாவே அவ்வளோ பாசம் இருந்தும் ஒரு நாகதோஷம் இருக்கிறவங்க நாகதோஷம் இல்லாதவங்களை கல்யாணம் பண்ணால் டிஸ்டன்ஸ்லேயே இருந்துக்கிட்டு பார்க்குறதுக்கே படாத பாடுபட்டு வந்து பார்க்கணும். அது பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் ஒன்றா ஒரு குடும்பமாக ஒரு மாதம் ஒன்றா சேர்ந்து தங்க முடியாது. கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்க முடியும். இல்லைன்னா ரெண்டு பேரும் ஒன்றாவே இருப்பாங்க, ஒரே குடும்பமாக இருப்பாங்க. எப்போ பாரு பார்த்தீங்கன்னா பாம்பும் கீரியும் மாதிரி அடி போட்டுக்கிட்டே இருப்பாங்க, பிரிஞ்சும் போக மாட்டாங்க, அடி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விரக்தி மனநிலையை கொடுக்கும். அப்படியும் இல்லைன்னா திருமணம் ஆகி 1-2 குழந்தைங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போயிடுவாங்க, வேறு கல்யாணமும் பண்ணிக்க மாட்டாங்க, ஒன்றாவும் இருக்க மாட்டாங்க. அவங்க பாட்டு அவங்க இருப்பாங்க, இவங்க பாட்டு இவங்க இருப்பாங்க. அந்த குழந்தைங்க பாவம் கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் வந்து என்னென்னா நாகதோஷத்துக்கு உண்டான பாதிப்பு. இதை நீங்கள் ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஜோதிடத்துறையில் ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிறவங்கள விசாரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும்.